அவர் வந்து விட்டார் எனக்கு தான் சந்தோஷம் என்ன சொல்லு அவர் வந்த உடனே என்ன பண்ணுவாரு வேண்டி சாரு பண்ண வரே ரெண்டே சாறு இந்த நாட்டுடைய பொறுப்பு எல்லாம் ஓமலதா இருக்கு நீ தான் எல்லாவளை பெர்ஃபெக்ட்டா பண்ணே எல்லாத்து எம்பல்லgetElementById

அமெரிக்கா <ion> அப்படியே வாட் நான் வந்து நிக்கும் ஏய் சரி ஊடு அவர் வந்த பண்ணே அதெல்லாம் சொல்லுவார் இல்ல அதனால சந்தோஷமா இருக்கு நான் சந்தோஷமா இருக்கு ஆமா அவன் என்னடா சொல்லுங்கடா என்னமா நான் வாட்டுக்கு நான் பண்ணானா உன் அஞ்சோ பத்தோ கொஞ்சம் செத்துறாவ ஏங்கனா ஓடி போய் பிச்சை எடுத்து கரெக்ட்டா அப்படிங்கறா சரி தங்கிட்டா என்ன பண்ணுன்னு கேட்டேன் அவர் காலால் விட்டா நீ கையால வேலை செய்யணும் யார் காலால் அவன் காலால் விடுவானா நீ கையால் வேலை செய்யணும் அவளை மட்டமா பாசுறான் உன்ன எப்படிலாம் குடும்பத்தை கலைக்கிறான் பாரு

ਮਰਗਿਰਣ ਅਦੀ ਰਾਕ ਵੇਲੇ ਵੇਲੇ ਸ਼ੇਲੇ ਆਯ ਪਾਂਬ ਅਲੋ ਕੀਰਾ ਅਦੀ ਨ ਸਾਈਲੇ ਅਨਿ ਤੂਯੁਂ ਛੇ ਨ ਤੇਲ ਲਾ ਮੂਟਰ ਪਾਲਾ ਮੂਟਰ ਨ ਲਾ ਤੂਂ